நிறைய ஸ்டோன் வச்ச, சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச திக்கான ஹெவி ஒர்க் மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அதை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணுறீங்களா? டைம் வேஸ்ட் ஆகுதா? அந்த ஒரு இஷ்யூக்கு தான் நான் ஒரு டூல் கொண்டு வந்திருக்கேன், heavy stone fabric pressure footer. இந்த ஒரு ப்ரெஷர் ஃபூட்டர் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் இருந்தாலும் பரவாயில்ல, சீக்வன்ஸ் ஒர்க் இருந்தாலும் பரவாயில்ல, திக்கான எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, த்ரீ டி ஒர்க்காக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இந்த ஃபூட்டரை ஈஸியாகவே நீங்கள் வந்து power machine and big size மிஷினில் ஃபிட் பண்ணிடலாம். லைஃப் லாங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக சூப்பரான மெட்டீரியலில் இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபூட்டரை உங்களோட ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் எவ்வளோ பெரிய ஹெவி ஒர்க்னாலும் பரவாயில்ல, எவ்வளோ சீக்வன்ஸ் ஒர்க் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் பயப்படவே வேண்டாம். எந்த ஸ்டோன் ஒர்க் இருக்க ட்ரெஸ்ஸை கூட நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும். இதோட திக்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தின்னாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு தின்னாக இருக்கிறதுனால எந்த ஒரு ஒர்க்கையுமே ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு உள்ளோடி ஸ்டிச் பண்ணிட்டு போயிடும். நீங்களும் இந்த ப்ராடக்டை வாங்கி உங்களோட டைமை சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர whatsapp நம்பருக்கு எனக்கு whatsapp message பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவேன். அல்லது இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிவிட்டு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கம்மியான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. தேவைப்பட்டால் சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.